எனக்கு பேச கொடுத்த தலைப்பு எளிய முறையில் பலன் நிர்ணயம். எளிய முறையில் பலன் நிர்ணயம் அப்படின்னா என்ன? இதற்கு நிறையா விதிமுறைகள் இருக்குது. இதற்கு என்ன, இதில் பாவக காரகத்துவம், கிரக காரகத்துவம், ராசியின் தன்மை, இது எல்லாத்துக்கும் அறியணும். இதை மூன்று வகையா பிரிச்சா எளிமையா தெரிஞ்சுக்கலாம். பாவ காரகத்துவத்தை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறது? உயிர் காரகத்துவம், உடல் காரகத்துவம், பொருள் காரகத்துவம், இப்படி மூன்று வகையா பிரிச்சுக்கணும். அதே போல கிரகங்களுக்கு உடல் காரகத்துவம், உயிர் காரகத்துவம், பொருள் காரகத்துவம், ராசியின் தன்மை, இதை எளிமையா தெரிஞ்சாத்த நம்ம ஜோதிடத்தை ஈஸியா எளிமையா பார்த்துக்க முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நாலாம் பாவகம் எடுத்துக்குவோம். நாலாம் பாவகம் என்பது தாய் ஸ்தானம், அது உயிர் காரகத்துவம். பொருள் காரகத்துவம் என்ன சொல்லுது? வீடு, மனை, வாகனம், சொத்துக்கள், நிலபுலன்கள், கூட்டு தொழில், வியாபாரம், உயர்கல்வி, கல்வி நிறுவனங்கள். உடல் உறுப்புல சொல்லக்கூடியது மார்பு, நுரையீரல், சுவாசம். இது பாவகத்தினுடைய காரகத்துவம். இதை மூணா பிரிச்சாச்சு. அதே போல கிரகத்தினுடைய காரகத்துவத்தை மூணா பிரிக்கணும். அது எப்படி பிரிக்கிறது? உயிர் காரகத்துவம். உயிர் காரகத்துவத்துக்கு இப்ப நாலாம் பாவகம் தாயை பத்தி சொன்னோம். இப்ப தந்தையார் பத்தி சொல்வதற்கான சூரியனை பத்தி சொல்லலாம். சூரியன் என்னும் உயிர் காரகத்துவம் தந்தை, மாமனார், மூத்த மகன், பித்திருக்கள், இதை பற்றி சொல்லக்கூடியது. பொருள் காரகத்துவம் அரசாட்சி புரிவர், தலைமை பண்பு, மேல் அதிகாரிகள், உயர்ந்த நிர்வாகிகள், அரசியல், அரசு சார் இடங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது. அதுபோக அஞ்சா நெஞ்சம், மனதைரியம், ஆதிக்கம் செலுத்துதல், கர்வம், விடாமுயற்சி, கண்டிப்புடன் கூடிய கருணை, ஆத்மபலம் எல்லாம் சொல்லக்கூடியது பொருள் காரகத்துவம். உடல் உறுப்புகளில் சொல்லக்கூடியது வலது கண், இதயம், எலும்பு, விலா, முதுகெலும்பு, மூளை, தலை, இதெல்லாம் சொல்லக்கூடியது சூரியனுடைய உடல் உறுப்புகளில் உள்ளது. அதே போல ராசியினுடைய தன்மை, சரராசி, சிரராசி, உபயராசி, ஆண் பெண் ராசி, தர்மராசி, கர்மராசி, காமராசி, மோசராசி. அப்புறம் என்ன சொல்றது, காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையில் ஒன்றாவது ராசி மேஷம், ரிஷபம், மிதுனம் இப்படி வச்சுக்கிறது. அதுபோக ஆண் பெண் ராசி. இதை எல்லா காரகத்துவத்தையும் முழுமையாக தெரிஞ்சாத்தே ஜோதிட பலன் அறிய முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எளிமையாக அப்படி பலன் அறிகிறது. இப்போ லக்கணத்தை வச்சே நம்ம வந்து பலன் சொல்கிறோம். இப்போ லக்கணம் ஒரு எடுத்துக்காட்டு, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்தோட அதிபதி எந்த பாவகத்தில் அமர்ந்தாரோ செல்கிறார். லக்னாதிபதி எந்த பாவகத்தின் அமர்கிறாரோ அந்த பாவகத்தின் தன்மையை நோக்கி, அந்த காரகத்தை நோக்கி செல்கிறார். லக்கணத்தில் எந்த கிரகம் அமர்கிறதோ அவர் எந்த பாவகத்தை சேர்ந்தாரோ அந்த பாவகத்தின் தன்மை அவருக்கு கிடைக்கும். லக்னாதிபதி லக்கணத்திலே அமர்ந்து விட்டால் அவருக்கு ஆரோக்கியம், ஆயுள், அடுத்தவங்களோட மதிப்பு மரியாதை எல்லாம் வந்து அவருக்கு கிடைக்கும். இப்ப இந்த மாதிரி மூன்று விதமா லக்கணத்தை வச்சே நம்ம வந்து என்ன பண்ணலாம், பலன் எடுக்கலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு லக்கணத்தை சொன்னோம். லக்கணாதிபதி லக்கணத்தில் இல்லாம ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? உத்தியோகம், நோய், கடன், இதெல்லாம் இது சம்பந்தமா இவர் தேடி போறார். உத்தியோகத்துக்கு இவர் தேடி அலைஞ்சதே வந்து கண்டுபிடிக்கணும். இப்ப பாருங்க, லக்கணத்தை வச்சே எளிமையா எப்படி பலன் பார்க்கறதுன்னு. லக்கணாதிபதி எந்த பாவகத்தில் அமர்றாரோ அந்த பாவகத்தின் தன்மை தேடி போகிறார். இப்ப நாலாம் இடத்துக்கு லக்னாதிபதி நாலாம் இடத்தில் அமர்கிறார். நாலாம் இடத்தினுடைய காரகத்துவம் என்ன? வீடு, மனை, வண்டி, வாகனம், இதெல்லாம் வந்து லக்கணர் வந்து தேடி போய் தான் அலைஞ்சுதான் வந்து தேடி பிடிக்கணும். இப்ப லக்னாதிபதி ஏழாம் இடத்து அதிபதியை வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்து அதிபதி கலத்திரம். அவர் வந்து லக்கணத்தில் வந்து அமர்கிறார். இவர் கலத்திரத்தை தேடி அடைய வேண்டியதில்லை, அவரை தேடி கலத்திரம் வந்துடும். இப்ப பத்தாம் இடத்து அதிபதி லக்கணத்தில் அமர்கிறார். அப்ப என்னாகும்? தொழில் இவரை தேடி வரும். ஆறாம் இடத்து அதிபதி லக்கணத்தில் அமர்கிறார், உத்தியோகம் இவரை தேடி வரும். இந்த மாதிரி லக்கணத்தை வச்சே வந்து பல ஜோதிட பலன்களை எளிய முறையில் அறிய முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஏற்கனவே அடிப்படையில் படிச்சதுதான். என்ன படிச்சிருக்கோம்? திரிகோணம், கேந்திரம், மறைவு ஸ்தானம், பணபரஸ்தானம். திரிகோணம் என்பது 1 5 9, கேந்திரம் என்பது 1 4 7 10, மறைவு ஸ்தானம் என்பது 6 8 3 6 8 12, பணபரஸ்தானம் என்பது 2 11. இப்ப ஒருத்தருக்கு பணபரஸ்தானாதிபதி லக்கணத்தில் அமர்ந்துள்ளாரா, கேந்திராதிபதி அமர்ந்துள்ளாரா, திரிகோணாதிபதி அமர்ந்துள்ளாரா என்பதை அறிந்து இவருக்கு உயிர் காரகத்துவமா, பொருள் காரகத்துவமா, உடல் உறுப்புகள் உள்ள காரத்துவம் தன்மை இவருக்கு பாதிக்கப்படுமா அப்படின்றத பத்தி சொல்லலாம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு லக்கணம், கும்ப லக்கணம் போடுறதா இருந்தா போட்டுக்குங்க. கும்ப லக்கணம், லக்கணத்தில் ஆறாம் அதிபதி சந்திரன் லக்கணத்தில் அமர்கிறார். ரெண்டாம் அதிபதி குரு, அவரே 11ஆம் அதிபதி. பரபணஸ்தான அதிபதி என்ன பண்றாரு? லக்கணத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்து அதிபதி லக்கணத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஜாதகருக்கு பிறந்ததிலிருந்தே நோய், இவர் தேடி வந்தாச்சு. எத்தனை ஆறாம் பாவகத்தினுடைய தன்மை அவருக்கு வந்தாச்சு. ஏதாவது அடிக்கடி ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். எங்கேயாவது விழுகிறது, அடிபடுறது, காய்ச்சல், கட்டி. ஏன்னா பக்கத்துல குரு இருக்கார்ல, குருவுடைய காரகத்துவம் என்ன? கட்டி, உடலில் சதைப்பற்றுள்ள ஏற்படக்கூடிய கட்டியை பற்றி குறிக்கக்கூடியவர். அது சம்பந்தமான நோய்கள் இவருக்கு வந்துகிட்டே இருக்கும். காரணம், ஆறாம் இடத்ததிபதி லக்கணத்தில் அமர்ந்துள்ளார். இப்ப பணபரஸ்தானாதிபதி லக்கணத்தில் அமர்ந்துள்ளார். வெற்றி ஸ்தானாதிபதி, அதாவது 11ஆம் இடத்ததிபதி, 2ஆம் இடத்ததிபதி. இவருக்கு பணம், வெற்றி இதெல்லாம் தானா தேடி வரும். இதுக்கு தசாபுத்தி ஆய்வு பண்ண வேண்டியதில்லை, பாவகத்துக்கு பாவகம் ஆய்வு பண்ண வேண்டியதில்லை. இந்த கிரக அதிபதி அந்த கிரக அதிபதி, இவர் நீசமாயிட்டார் உச்சமாயிட்டார், இதெல்லாம் அதுக்கப்புறம். எந்த பாவக அதிபதி லக்கணத்தில் அமர்ந்துள்ளாரோ அந்த பாவத்தினுடைய தன்மை வரை வந்து சேரும். எந்த பாவகத்தில் லக்கணம் போய் அமர்கிறதோ அந்த பாவகத்தன்மை இவர் விரும்பி அடைய வேண்டும். இவர் தான் தேடி தான் போய் கண்டுபிடிக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு அடுத்து மகர லக்கணம். இது சனியினுடைய வீடே வச்சுக்கோங்க. சனி மூலத்திரிகுணம் பெற்று கும்பத்தில் அமர்ந்துள்ளார். இவரே பணபரஸ்தான அதிபதி, இரண்டாம் இடத்திலே அமர்ந்துள்ளார். அப்ப இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதியும் அவரே, பணவரஸ்தானாதிபதியும் அவரே. அப்ப இந்த ஜாதகர் எப்படி இருப்பார் எதிர்காலத்துல? செல்வம் மிகுந்த ஒரு மதிப்பு மிக்க மனிதராக இருப்பார். இதை எப்படி எடுக்கலாம், இந்த பணபரஸ்தானத்தை வச்சு எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியோட சூரியன் தொடர்பு பெற்றால் இவர் அரசு உத்தியோகத்தின் மூலியமாக இவர் குடும்பம் அல்லது இவர் வருமானத்தை ஈட்டக்கூடியவராக இருப்பார். யார் ஜாதகத்தை வேணா எடுத்து நீங்க செக் பண்ணிக்கிங்க. பணபரஸ்தான அதிபதி ரெண்டாம் இடத்து அதிபதி அவருக்கு சூரியன் தொடர்பு பெற்றால் அரசு உத்தியோகத்தின் மூலியமாக அந்த குடும்பமோ அவரோ சம்பாத்தியம் பண்ணுவார். அதே போல 11ஆம் இடம், அதுவும் பணபரஸ்தானம். அது தொடர்பு சூரியன் தொடர்பு பெறும் பொழுது அரசு உத்தியோகம் திருமணத்துக்கு அப்புறம் அவருக்கு கிடைக்கிறது. இது நான் பல ஜாதகத்தினுடைய ஆய்வின் மூலம் எடுத்தது. நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துங்க. இவருக்கு ஏன் அரசு உத்தியோகம் திருமணத்துக்கு முன்னாடி கிடைச்சது, இவருக்கு ஏன் அரசு உத்தியோகம் திருமணத்துக்கு பின்னாடி கிடைச்சதுன்றதுக்கான எடுத்துக்காட்டு இதுதான். இது லக்கணாதிபதி அடிச்சு. இப்ப அடுத்து உங்களுக்கு தெரியும், 12 பாவகங்கள். 12 பாவகங்கள்ல 1ஆம் பாவகம் ஜாதகர், 7ஆம் பாவகம் கலத்திரம். இதை குறிக்கிறதா இருந்தா கூட குறிச்சுங்க, குறிக்காதவங்க குறிச்சுங்க. 1ஆம் பாவகம் ஜாதகர், 7ஆம் பாவகம் கலத்திரம், 2ஆம் பாவகம் ஜாதகத்தோட குடும்பம், 8ஆம் பாவகம் கலத்திரத்தோட குடும்பம், 9ஆம் பாவகம் ஜாதகரோட தந்தை, 3ஆம் பாவகம் மாமனார், 4ஆம் பாவகம் தாய், 10ஆம் பாவகம் மாமியார் ஸ்தானம், 11ஆம் பாவகம் அவருடைய தாத்தா, அதை பற்றி சொல்லக்கூடியது. 11ஆம் பாவகம் அவருடைய தாத்தா. அதே போல் அதற்கு நேர் எதிரே 5ஆம் பாவகம் இவருடைய தாத்தா, அதாவது ஜாதகருடைய தாத்தா. 11ஆம் இடம் கலத்திரத்தோட தாத்தா, 12ஆம் இடம் ஜாதகருடைய பாட்டி, 6ஆம் இடம் கலத்திரத்தோட பாட்டி. இப்ப நேர் எதிரே வச்சு கம்பேர் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு பாவகத்துக்கு நேர் எதிரே. 1ஆம் இடம் ஜாதகர், 7ஆம் இடம் கலத்திரம், 8ஆம் இடம் கலத்திரத்தோட குடும்பம், 2ஆம் இடம் ஜாதகரோட குடும்பம். திரும்ப கூட சொல்றேன், நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. 9ஆம் இடம் தந்தை, ஜாதகரோட தந்தை, அதற்கு நேர் எதிரே 3ஆம் இடம் கலத்திரத்தோட தந்தை, 4ஆம் இடம் ஜாதகரோட தாய், 10ஆம் இடம் அவரோட மாமியார், அதாவது கலத்திரத்தோட தாய், 12ஆம் 6ஆம் இடம் ஜாதகரோட 6ஆம் இடம் கலத்திரத்தோட பாட்டி, 12ஆம் இடம் ஜாதகரோட பாட்டி, 5ஆம் இடம் ஜாதகரோட தாத்தா, 11ஆம் இடம் கலத்திரத்தோட தாத்தா. இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு துலாம் லக்னம். இந்த துலாம் லக்ன அதிபதி 10ஆம் இடத்தில் போய் அமர்ந்துள்ளார். யாரு துலாம் லக்னத்தினுடைய அதிபதி? சுக்கிரன் 10ஆம் இடத்தில் போய் அமர்ந்துள்ளார். அதே போல 7ஆம் இடத்து அதிபதி கலத்திர காரகன் அவரும் போய் 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இப்ப லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம். அப்ப இவர் என்ன பண்ணுவாரு? மாமியார் வீட்டோட போய் செட்டில் ஆயிடுவார். பார்த்த உடனே, ஜாதகத்தை பார்த்த உடனே பலன் சொல்லிடலாம். துலாம் லக்கணம், லக்னாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துல, 7ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் அவரும் 10ஆம் இடத்துல. அப்ப என்ன பண்ணுவாங்க? ரெண்டு பேரும் மாமியார் வீட்டோட போய் செட்டில் ஆயிடுவாங்க. அப்ப 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமான 8ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் கலத்திரத்தோட குடும்பத்தோட என்ன பண்ணிடுவாரு? இவர் ஜாயின் பண்ணிக்குவார். அப்ப அவருடைய லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இந்த கூட்டு இருந்தா தான் என்ன ஆகுது? அவர் இந்த குடும்பத்தில் இருப்பார். இப்போலாம் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிறது கிடையாது, தனி குடுத்தனம் போயிடுறாங்க. திருமணம் பண்ண அடுத்த நாளே வந்து தனி குடுத்தனம் போயிடுறாங்க.
அப்ப ஜாதகத்தை பார்த்த உடனே லக்கணம், லக்னாதிபதி, மற்ற அதிபதிகள் எங்கே இருக்கிற இது பண்ணிக்கிறோம். லக்கணத்துல வந்து சரி ஒரு கிரகத்தை சொல்றீங்க, ஒரு 4 கிரகம் அமர்ந்துருது, இதை எப்படி எடுத்துக்கிறது? அந்த 4 கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் என்ன? இப்ப எடுத்துக்காட்டுக்கு சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துல செவ்வாய், குரு, ராகு இருக்கிறான். 3 கிரகம் இருக்கு. இந்த ராகு கேதுகளுக்கு மட்டும் கொஞ்சம் விசேஷத்தன்மை இதை சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட், லக்கணத்தில் ராகு இருந்தால் 12 பாவகத்தினுடைய தன்மை எளிதில் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும், சுபத்துவமாக இருந்தால். கேது இருந்தால் 12 பாவத்தினுடைய தன்மை இவருக்கு ஏங்கி நிற்க வேண்டியது இருக்கும், அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. அப்ப ராகு நின்றால் என்ன பண்ணுது? 12 பாவத்தினுடைய காரகத்துவம் அவருக்கு எளிமையே கிடைக்குது. சொல்லுவாங்கல்ல, நான் ஒரு ராகு நிற்கிறவங்களுக்கு அப்படித்தான் நடக்கும். ஒரு காரியத்தை நோக்கி நான் பயணம் பண்ணும் பொழுது அது எளிமையில எனக்கு வந்து வெற்றி அடைஞ்சிருது, என்னை கூட்டிட்டு போங்க, அதை வந்து நான் வந்து சரிப்படுத்திடுவேன் அப்படின்னுவாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு லக்கணத்தில் ராகு இருக்கும். அவங்க போய் யார்கிட்டையும் போராட வேண்டியதில்லை, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்னா என்ன ஆகுது? அவங்க அதை கொடுத்துருவாங்க. காரணம் லக்கணத்தில் ராகு. இதே கேது இருந்தா என்ன ஆகுது? அவர் போராட வேண்டியது இருக்கு. எந்த பாவகத்தன்மைக்காக அவர் ஒரு செயலில் இறங்குறாரோ அது சம்பந்தமான காரகத்துவத்திற்கு அவர் ஏங்க வேண்டியது இருக்கு. இது ராகு கேதுகளுக்கு கூட தன்மை. இப்ப எடுத்துக்காட்டுக்கு சிம்ம லக்கணம் சொன்னேன். சிம்ம லக்கணத்தில் ராகு, செவ்வாய், குரு. செவ்வாய் யாரு? சிம்ம லக்கணத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி, 9ஆம் இடத்த அதிபதி, 10ஆம் இடத்த அதிபதி, 1 2 3 4 9ஆம் இடத்த அதிபதி. அப்ப தாய் தந்தையாரை குறிக்க வேண்டியது. அப்ப தாய் தந்தையார் இந்த லக்கணரை நோக்கி லக்கணத்தை அமர்ந்துள்ளதால் இவருக்கு தேவையானவற்றை இவர் தாய் தந்தையாரே கொடுப்பாங்க. அப்ப இவர் எப்படி இருப்பாரு? சொகுசா இருப்பார். குரு யாரு? 5ஆம் இடத்த அதிபதி. திருமணத்திற்கு அப்புறம் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இவருக்கு தேவையான உதவியை செய்யும். ஜாதகத்தை பார்த்த உடனே லக்கணத்தில் அமர்ந்த கிரகம், லக்கணாதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறார், இந்த தன்மையை வச்சு என்ன பண்ணலாம்? பல விஷயங்களை எளிதில் நம்மளால் பார்க்க முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு கிரகம் சுபத்துவம் அடைந்துள்ளதா, பாவத்துவம் அடைந்துள்ளதா, வலுப்பெற்றுள்ளதா, வலுவிழந்து உள்ளதா என்பதையும் ஆய்வு பண்ண வேண்டும். அதற்கு ஏற்றார் போல்தான் நடக்கும் செயல்கள் நடக்கும். அப்ப பலம் பெற்று விட்டால், சுபத்தன்மை அடைந்து பலம் பெற்று விட்டால் இந்த ஜாதகருக்கு வேண்டிய அத்தனையும் கிடைக்கும். பலவீனமாகி அசுபத்தன்மை அடைந்து விட்டால் சுபத்துவம் நடக்கும். அசுபத்தன்மை அடைந்து பலம் பெற்று விட்டால் அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டியது அத்தனையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த கிரகம் சுபத்தன்மை அடைந்துள்ளதா, பாவத்தன்மை அடைந்துள்ளதா, வலுப்பெற்றுள்ளதா, வலுவிழந்துள்ளதா என்பதையும் ஆய்வு பண்ண வேண்டும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஜாதகத்தை சொல்றேன். மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்தில் வந்து செவ்வாய் சுக்கிரன். மேஷ லக்கணத்தில் செவ்வாய் சுக்கிரன். லக்னாதிபதி செவ்வாய் லக்கணத்திலே இருக்கார். அப்ப இந்த ஜாதகர் எப்படி இருப்பார்? ஆயுள் ஆரோக்கியமுடையவராக இருப்பார். ஆயுள் அதாவது இவருடைய இரண்டாம் இடத்து அதிபதி பிளஸ் ஏழாம் இடத்து அதிபதி அங்கே அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இவருக்கு பணம் தேவையானது அவரை தேடி வரும். கலத்திரமும் இவரை தேடி வரும். இவர் அலைய வேண்டியது கிடையாது. கலத்திரத்தின் மூலியமா இவருக்கு பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இது எப்படி கலத்திரம் மூலியமா வர வேண்டியது? சீர் கொண்டு வருவாங்கல்ல திருமணத்துக்கு அப்புறம். இது அத்தனை திருமணத்துக்கு அப்புறம் இவர் ஏழ்மையா இருந்தவர் வசதி பெற்ற நபரா மாறிடுவார். இவர் இந்த கலத்திர ஸ்தானத்துல இந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் தொடர்பு பெற்றுள்ளது. மூன்றாம் இடத்து அதிபதியாகிய சூரியனும் ஆறாம் இடத்து அதிபதியாக புதனும் தொடர்பு பெற்றுள்ளது. அப்ப என்ன பண்ணுவார்? இவருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். இரண்டாம் இடம் என்பது என்ன சொன்ன பணபரஸ்தானம். அந்த பணபரத்தில் யார் அமர்ந்துள்ளது? சூரியன் அமர்ந்துள்ளார். அப்ப இவருக்கு அரசு உத்தியோகம் மூலம் பணம் ஈட்டுவதற்கான ஒரு அமைப்பு உள்ளது அப்படின்றது ஈஸியாக எடுத்துடலாம். அப்ப லக்கணத்தை வச்சே பல விஷயங்கள் என்ன பண்ணலாம், நம்ம எளிமையா பலனை வந்து எடுக்க முடியும். இப்ப ஒருத்தருக்கு லக்கணத்துல ராகு, ஏழாம் இடத்துல கேது இருக்கும். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த ராகு ஒருத்தருக்கு சுபத்துவமா இருக்கு. இப்ப சொன்னதுதான். அந்த ஜாதகர் எதை தொட்டாலும் சொல்லுவாங்கல்ல, தொட்டதெல்லாம் பொண்ணுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் எந்த காரியத்தை விரும்பி செல்கிறாரோ அந்த காரியம் போனவுடன் நிறைவேறுகிறது. இதே இது மற்றொருவருக்கு லக்கணத்தில் ராகு, வேற எந்த கிரகமும் கிடையாது, ராகு மட்டும்தான் இருக்கு. அவருக்கு அந்த தன்மை கிடையாது. ஏன்? ராகு பாதிக்கப்பட்டுள்ளது, பலவீனமாகி பலம் பெற்று அசுபத்தன்மையோடு உள்ளது. அதனால என்ன ஆகுது? ஜாதகருக்கு அந்த ராகு கொடுக்க மறுக்கிறது. எதா இருந்தால் தீமையவே நடக்கும், நன்மை நடக்காது. இப்ப இந்த மாதிரி லக்கணத்தை வச்சு பல செயல்கள் வந்து எடுக்கலாம். சரி, அடுத்து கேந்திரம் 1 4 7 10. இந்த கேந்திரத்துல ஒரு சூட்சமம் இருக்கிறது. என்ன இருக்கிறது? கர்மா. நம்ம கர்மா என்பது என்ன? 10ஆம் இடம். லக்னாதிபதிக்கு கர்மா 10ஆம் இடம். 4ஆம் இடத்துக்கு கர்மா லக்கணம்.
ஏழாம் இடத்துக்கு கர்மா நாலாம் இடம், 10ஆம் இடத்துக்கு கர்மா ஏழாம் இடம். இந்த சூட்சுமத்தை தான் கேந்திரம் என்று சொல்லி வச்சு 1 4 7 10ன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒருவருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்றது ஆறாம் இடத்துக்கு 10ஆம் இடம் மூணாம் இடம் உத்தியோகஸ்தானம். உத்தியோகஸ்தானத்துக்கு கர்மஸ்தானம் 10ஆம் இடம் மூணாம் இடம். அந்த மூணாம் இடத்தில் உள்ள அமர்ந்த கிரகத்தை வச்சு இது சம்பந்தமாக இவர் உத்தியோகத்தில் அமர்வார் அப்படின்றத ரொம்ப எளிமையா நம்மளால எடுக்க முடியும். இவர் தொழில் புரிவாரா? 10ஆம் இடத்துக்கு கர்மஸ்தானம் இது ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் அமர்ந்த கிரகம், அப்படி அங்கே கிரகம் இல்லை என்றால் ஏழாம் இடத்து அதிபதி எங்கே அமர்ந்துள்ளாரோ அது சம்பந்தமான தொழில் அவர் செய்வார். நீங்க இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணி பாருங்க, உங்களுக்கு எளிமையா வரும். இந்த கர்மாவுடைய சம்பந்தப்படுத்தி நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா இருக்கும். எட்டாம் இடம், அடுத்து எட்டாம் இடம் எல்லாருமே சொல்லக்கூடியது எட்டாம் இடம் என்ன சொல்றோம்? எட்டாம் இடம் வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு சொல்லி சொல்றோம். எட்டாம் இடத்தினுடைய சுபத்தன்மைன்னு திடீர் அதிர்ஷ்டம். எட்டாம் இடத்துல பல தீய செயல்கள் இருந்தாலும் ஒரு நற்செயலும் உள்ளது, திடீர் அதிர்ஷ்டம் என்பது உள்ளது. இப்ப எட்டாம் இடத்த அதிபதியோட தசாபுத்தி நடக்குது, தசா நடக்குது, தீய செயல்கள் அவருக்கு கிடைத்துக்கிட்டே இருக்குது. இந்த எட்டாம் இடத்தை எப்படி வலுப்படுத்துவது என்றால் நாம் செய்யக்கூடிய இறை வழிபாட்டின் மூலமாகவும் தினந்தோறும் நம் வணங்கக்கூடிய நவகிரகங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த நவகிரகங்களை வணங்கும் பொழுதும் இறைவனுடைய நாமங்கள் சொல்லும் பொழுதும் இந்த எட்டாம் இடம் செயலிழக்குது. இந்த எட்டாம் இடம் செயலிழந்து தீமை பலன்களை செய்தாலும் அதனுடைய யோகி புத்தி, யோகாதிபதி புத்தி நடக்கும் பொழுது அவருக்கு அபரீதமான ஒரு நன்மையை செய்கிறது. இழந்தது ஒரு மடங்காக இருந்தாலும் கொடுப்பது 10 மடங்கை கொடுக்கிறது. திடீர் அதிர்ஷ்டத்தை எப்படி கொடுக்கிறது? அதன் புத்தி காலத்தில் 10 மடங்கை கொடுக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு 10 லட்சம் ரூபாய் இழந்துடுறார். எட்டாம் இடத்துல தசா, எட்டாம் இடத்து அதிபதி தசா நடத்தும் போது ஒரு 10 லட்சம் ரூபாய் அவருக்கு இழப்பீடு வருது. பல பிரச்சனைகளை சந்திக்கிறார். அவருடைய யோகி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகமோ யோக அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியோ அந்த எட்டாம் இடத்து அதிபதியினுடைய தசாவனுடைய புத்தி காலத்தில் நடக்கும் பொழுது அவர் இழந்தது அதை 10 மடங்கு, அதாவது 1 கோடி ரூபாயை அள்ளி கொடுத்து விட்டு போகிறது. இழந்தது 10 லட்சம், 10 மடங்கு 1 கோடி ரூபாயை கொடுத்து விட்டு போகிறது. இதே போல எட்டாம் இடத்தை வச்சும் நாம் வந்து பலன் நிர்ணயிக்கலாம். இப்போ ஒரு தசாபுத்தி, இந்த தசாபுத்தி நன்மை செய்யுமா தீமை செய்யுமா இப்படின்றதை எப்படி அறிவது? எடுத்துக்காட்டுக்கு குரு சனி சேர்க்கை, இதுதானே சொல்றது ஜீவகிரகம் ஜீவன கிரகம். ஜீவகிரகம் யாரு? குரு. ஜீவன கிரகம் எதை சொல்லுகிறோம்? சனியை சொல்றோம். இந்த சனி குரு சேர்க்கையை வந்து நம்ம தனுசுல வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. தனுசு யாரோட வீடு? குருவோட வீடு. இங்க குரு ஆதிக்கம் செலுத்துறோம். அப்ப குரு தசா அவருக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும்.
அதற்கு அடுத்து வரக்கூடிய தசா என்ன? சனி தசா. சனி தசா முழுமையான பலனை கொடுக்குமானா கொடுக்காது, ஓரளவு தான் நன்மையை செய்யும். அப்படியே விருச்சகத்துக்கு வாங்க, இந்த பக்கம் ரிவர்ஸ்ல ஆன்டி கிளாக் வைஸ் விருச்சகத்துக்கு குருவும் சனியும் அமர்கிறார்கள். அங்கு இதே குரு தசாவில் மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்கிறது. அது எத்தனை பாவகத்துக்கு அதிபதியாக வேணாலும் இருந்துட்டு போற பிரச்சனை கிடையாது. எந்த வீட்டில் அமர்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். இங்கே சனி புத்தி அவ்வளவு சிறப்பா செயல்படாது. ஏன்னா குருவோடு தானே அமர்ந்திருக்காரு. ஒரு தீய கிரகம் நல்ல கிரகத்தோடு அமர்ந்து விட்டால் அவர் நல்லவரா மாறி இருப்பார்ல. ஏன் இவருக்கு இந்த திசை நடக்க? அந்த இடம் சனிக்கு வந்து பகை வீடு. அதனால் சனி திசை வந்து அவ்வளவு விசேஷமா இருக்காது, குரு திசை விசேஷமா இருக்கும். அதற்கு அப்புறம் உள்ளது துலாம். துலாத்தில் யாரு? சனி உச்சம், குரு பகை வீடு. குரு தசா அவ்வளவு விசேஷமா இருக்காது. தனி தசாவில் இவருக்கு இழந்தது அனைத்தும் என்னாகும்? நிறைய கொடுத்துட்டு போகும். அப்ப தசாபுத்தி ஆய்வு பண்ணுவதை எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து எந்த வீட்டில் நடத்துறது அப்படின்றத பத்தி நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது என்ன பண்ணலாம்? எந்த கிரகம் தசா சிறப்பா இருக்கும், எந்த கிரகத்தினுடைய தசா பலவீனமா இருக்கும் என்பதை நம்ம வந்து அறிய முடியும். இதை எப்படி எல்லாம் நட்பு பகை என்ற அடிப்படையில் என்ன செய்யலாம்? தசாபுத்தியினுடைய அமைப்பை வந்து தீர்மானிக்கலாம். இப்ப கிரக சேர்க்கையை வச்சு பலன் அறிவது எப்படி? இது பாவகத்தினுடைய இதை வச்சு இது பண்ணிடுறோம், நான் இது பண்ணிக்கிறேன். சந்திரன் ஆளுங்கிரகமான சந்திரனை வைத்து நம்ம எளிமையா வந்து பலன் பார்க்க முடியும். சந்திரன் என்பது மனதில் இருப்பதை சுட்டி காட்டக்கூடிய கிரகம். அந்த சந்திரன் எந்த பாவகத்தில் அமர்ந்துள்ளாரோ அந்த பாவகத்தில் அமர்ந்த கிரகத்தின் காரகத்துவம் இல்ல அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்துவம் சம்பந்தமாக அந்த ஜாதகர் வந்து மனதில் கேள்வி எழுப்பி கொண்டு இருப்பார். அது சம்பந்தமாக நம்ம ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது அவருக்கு சிறந்த பலன்களை கொடுக்கிறது. இப்ப எடுத்துக்காட்டுக்கெல்லாம் சொன்னா ரொம்ப லேட் ஆயிரும், நேரம் குறைவா இருக்கிறதுனால உங்களுடைய சாய்ஸ்ல இதை விட்டுறேன், நீங்களே ஆய்வு பண்ணிக்கிங்க. அடுத்து நமக்கு பேசக்கூடிய இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பேசுறதுக்கு வழி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.